அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் AGS entertainment வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா 2 வெற்றி நடை போடுகிறது.
2025ஆம் ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் மேம்?
எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். அது நடக்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தோடு நடக்கும். இது வரைக்கும் எதிர்பார்த்திருப்பாங்க, ஏன் இன்னும் எனக்கு கிடைக்கல, ஏன் இன்னும் நடக்கலை, என் கூட இருக்கிறவங்களுக்குலாம் நடக்குது, ஏன் எனக்கு இன்னும் அது நடக்கலை. அவங்களுக்கான வருடம் இது. ஸோ அவங்க அந்த டைம் பீரியட் அவங்களுக்கு வந்து வந்துருச்சு. It's a time for புது விஷயங்களுக்கான ஒரு டைம் இது. அதனால் தாராளமாக அவங்க வந்து செய்யலாம். ஒரு கம்ப்ளீஷன் கொடுக்க முடியும் அப்படின்னா அம்மாவோடைய சப்போர்ட் அவங்களுக்கு நிச்சயமாக தேவை. அவங்க கொடுக்குற அந்த ஃபுட்ஸை வந்து சாப்பிட்ணும் ப்ராக்டிக்கலாக. அவங்களோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பணம் பணம்னு ரொம்ப வேலை வேலைன்னு ரொம்ப அதிலே கிடக்கக்கூடாது. ஸோ இந்த பக்கம் ஃபேமிலி சைடும் கொஞ்சம் வந்து அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அது அவங்களுடைய மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப நல்லதாக இருக்கும். சுகர் வந்து இனிக்கும், பாவக்காய் கசக்கும். எனக்கு சுகர் வேணும் அப்படின்னு அது எவ்வளோ தூரம் நம்ம வந்து எடுக்க முடியும். பட் இது பாவக்காய் வந்து மருந்து. நிறைய பேருக்கு புது பிறவி எடுத்த மாதிரி வந்து மாறும் லைஃப். அதுதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ அது நிச்சயமாக இந்த வருடம் அவங்களுக்கு கிடைக்கும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிறக்க போகிற இந்த 2025ஆம் ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக tarot card reader Sara ma'am நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம்.
வணக்கம்.
மேம், 2025ஆம் ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் மேம்?
ஸோ மகரம் இவங்களுக்கு வந்து அதான் 2025 வந்து எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கும். அது நடக்கும் போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தோடு நடக்கும். ஸோ ஒரு புது, அதாவது இது வரைக்கும் எதிர்பார்த்துருப்பாங்க, ஏன் இன்னும் எனக்கு கிடைக்கல, ஏன் இன்னும் நடக்கலை, என் கூட இருக்கிறவங்களுக்குலாம் நடக்குது, ஏன் எனக்கு இன்னும் அது நடக்கலை, அந்த மாதிரி இருந்திருப்பாங்க. பட் அது வந்து ஒரு மாற்றத்தோடு நடக்க போகுது. ஒரு புது ஒரு டைரக்ஷனோட நடக்க போகுது. ஸோ அதுக்காக தான் இவ்வளோ நாள் அவங்க வந்து வெயிட் பண்ண மாதிரி இருந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இந்த வருடம் அவங்களுக்கு இருக்க போகுது.
மேம், இப்போ அவங்களுடைய தொழில், அவங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் மேம்? அவங்களோட க்ரோத் எப்படி இருக்கும்?
கிடைச்ச வாய்ப்புகளை கண்டிப்பாக நல்ல விதத்தில் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இவங்களுடைய டேலண்ட் என்ன, இவங்களுடைய ஸ்கில்ஸ் என்ன, அதை வந்து 100% அவங்க வந்து அந்த சோல்ஃபுல்லாக போடணுன்றது, ஆத்மார்த்தமாக வந்து அதில் வந்து ஈடுபடணும். அப்படி கொடுக்கும் போது இப்போ இல்லைனாலும் ஒரு நாள் கண்டிப்பாக அதனுடைய இந்த அறுவடை சொல்லுவாங்க. ஸோ அந்த பயிர் இப்போ விதைக்கிறத அறுவடையை வந்து முழுமையாக அவங்களால வந்து அதை அறுவடை செய்ய முடியும். ஃபுல்ஃபில்லாக இருக்கும், ஃப்ரூட்ஃபுல்லாக அவங்களுக்கு அந்த அவுட்கம் வந்து கிடைக்கும். ஸோ இப்போ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை முழு மனதோடு அவங்க வந்து செய்யணும், யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்.
இப்போ ஒரு புது விஷயம் நம்ம துவங்கலாமா, இந்த விஷயம் செய்யலாமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கவங்களுக்கு அந்த விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமா மேம்?
கண்டிப்பாக செய்யலாம். அவங்களுக்கான வருடம் இது. ஸோ அவங்க அந்த டைம் பீரியட் அவங்களுக்கு வந்து வந்துருச்சு. It's a time for அந்த புது விஷயங்களுக்கான ஒரு டைம் இது. அதனால் தாராளமாக அவங்க வந்து செய்யலாம். ஒரு கம்ப்ளீஷன் கொடுக்க முடியும் அப்படின்னா நிச்சயமாக செய்யலாம்.
இப்போ வந்து திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்ற மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கு மேம்?
ஸோ ஃபேமிலி லைஃப்குள்ளே போகணும்னு, திருமணம் தாண்டி ஃபேமிலி லைஃப்குள்ளே நான் வந்து போகணும் அப்படின்னு துடிக்கிறவங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு அலைன்ஸ் வந்து மோஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ரிலேட்டிவ் சைடில் இருந்தோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சைடில் இருந்தோ மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ஸ் சைடில் இருந்தோ தெரிஞ்சவங்க சைடில் இருந்தோ இவங்களுக்கு அலைன்ஸ் வந்து வரும். ஸோ அதனால் மேரேஜ் நடக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க, so relatives, friends circle and தெரிஞ்ச சர்க்கிள், இவங்க கிட்டலாம் கொஞ்சம் சொல்லி வைக்கும் போது அவங்களுக்கு அலைன்ஸ் பிடிச்சமான ஒரு அலைன்ஸ் வந்து வருவாங்க. அண்ட் நிறைய பேருக்கு இந்த வருடம் மேரேஜும் வந்து நடந்துடும்.
மேம், இப்போ அவங்களோட ஹெல்த் ரீதியான விஷயங்கள் எந்த அளவுக்கு அவங்க அதை டேக் கேர் பண்ணிக்கணும், எந்தெந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும் மேம்?
ஸோ ஹெல்த் ரீதியான விஷயங்களில் இது என்னென்னா மெயின் இவங்களுக்கு பணம் தான். ஸோ பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்வியஸ்லி ஒர்க் பண்ணால் தான் வந்து ஏர்னிங்ஸ் வரும். ஸோ அதுக்காக வந்து ரொம்ப அதுலேயே இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஃபேமிலியை அவாய்ட் பண்ணிடுவாங்க. சில பேர் வந்து அவங்களுடைய மதரை அவாய்ட் பண்ணுவாங்க. அவங்க கொடுக்குற அந்த அவங்க கையில் சாப்பிட்றது கூட சில பேருக்கு கிடைக்காம இருக்கும், அதை அவாய்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து பண்ணவே கூடாது. அம்மாவோடைய சப்போர்ட் அவங்களுக்கு நிச்சயமாக தேவை. அவங்க கொடுக்குற அந்த ஃபுட்ஸை வந்து சாப்பிட்ணும் ப்ராக்டிக்கலாக. அவங்களோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பணம் பணம்னு ரொம்ப வேலை வேலைன்னு ரொம்ப அதிலே கிடக்கக்கூடாது. ஸோ இந்த பக்கம் ஃபேமிலி சைடும் கொஞ்சம் வந்து அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அது அவங்களுடைய மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப நல்லதாக இருக்கும், பெனிஃபிட்ஸாக இருக்கும்.
மகர ராசிக்காரங்க இந்த வருஷத்துல இந்தந்த விஷயங்களை எல்லாம் தைரியமாக செய்யலாம், தொடங்கலாம், இந்த விஷயங்கள்லாம் செய்யுங்க அப்படின்னா அது என்ன மாதிரியான விஷயங்கள் மேம்?
தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஏதாவது அப்டேட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு இருக்காங்கன்னா தாராளமாக கொடுக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு கொண்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா தாராளமாக வந்து பண்ணலாம். அதுக்கான முழு சப்போர்ட்டும் அவங்களுக்கு வந்து பிரபஞ்சம் சைட்லேருந்தும் சரி, கடவுள்கிட்ட இருந்தும் சரி முழு சப்போர்ட் கிடைக்கும். ஸோ இந்த இருக்கிற ஒரு பொசிஷன்லேயே இல்லாமல் அடுத்த பொசிஷனுக்காக தாராளமாக முயற்சி பண்ணலாம். பிஸ்னஸும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சி வந்து எடுக்கலாம்.
இந்தந்த விஷயங்களை வந்து 2025 தவிர்த்திருங்கள், செய்ய வேண்டாம் அப்படின்னா அது என்ன மாதிரியான விஷயங்கள் மேம்?
ஸோ எது எடுத்தாலும் வந்து எனக்கு சந்தோஷம், அதில் வந்து நல்லா இருக்கா, பார்க்கறதுக்கு நல்லா இருக்கா, இல்லை வந்து சந்தோஷம் கிடைக்குமா, ஓகே அதை நான் எடுத்துக்கிறேன். கஷ்டமாக இருக்கிறத வந்து இப்போது சுகர் வந்து இனிக்கும், பாவக்காய் கசக்கும், எனக்கு சுகர் வேணும் அப்படின்னு அதை எவ்வளோ தூரம் நம்ம வந்து எடுக்க முடியும்? பட் இது பாவக்காய் வந்து மருந்து. ஸோ அதுதான் விஷயமே. அந்த மாதிரி இருக்கணும். அவங்க இனிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு அதை எடுக்கக்கூடாது. இது வந்து இனிப்பாக இல்லைன்னு சொல்லிட்டு அதை ரிக்ரெட் பண்ணக்கூடாது. ரெண்டுமே பேலன்ஸ்டாக இருக்கணும். ஸோ இது ரெண்டுமே தேவை.
இவங்களோட மனநிலை அப்படி தான் இவங்க வந்து டிசைன் பண்ணிக்கணும். ரொம்ப சுகர் கோட்டட் பீப்புள், சுகர் கோட்டடாக பேசுகிறவங்களும் சரி, பார்க்குறதெல்லாம் நல்லதாக ப்ளசன்டபுளாக இருக்கிறது சரி, அதுதான் எனக்கு வேணும்னு போகக்கூடாது. இந்த பக்கமும் அவங்க கன்சிடர் பண்ணணும்.
கண்டிப்பாக மேம். அவங்களுக்கு குலதெய்வ வழிபாடும் ஆன்மீக பயணங்களும் இந்த வருடம் எவ்வளவு தூரம் சாத்தியமாக அமையும் மேம்?
ஸோ குலதெய்வ வழிபாடு, ஆன்மீக ரீதியாக போகிறது வந்து நிறைய பேருக்கு லைஃபே முடிஞ்சிடுச்சு, இதுக்கு மேலே லைஃப்பில் ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான், இவ்வளோதான் லைஃப், என்னோடய லைஃப் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு, இல்லை இதுக்கு மேலே என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு தெரியாதவங்களுக்கு, விடை தெரியாதவங்களுக்கு இந்த ரெண்டு ஆன்மீக ரீதியான வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் அவங்களுக்கு இது இல்லை லைஃப், உனக்கு ஒரு லைஃப் இருக்குது அப்படின்றத காட்டி கொடுக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணலாம் அடுத்துன்றத ஒரு வழிபாதையை காட்டி கொடுக்கும். கண்டிப்பாக அந்த ஒரு இக்கட்டில் இருக்கவங்கெல்லாம் நிச்சயமாக இந்த வருடம் வந்து ஆன்மீக ரீதியாகவும் குலதெய்வ வழிபாடும் அவங்க வந்து செஞ்சே ஆகணும். வாழ்க்கைனா என்ன, அவங்களுக்கான வாழ்க்கை எது அப்படின்றத காட்டி கொடுக்கும்.
மேம், மகர ராசியில இருக்க பெண்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும் மேம்? அவங்க எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் சாத்தியமா நடக்குமா?
மன ரீதியாக மன உளைச்சல் அதிகமாக இருப்பாங்க. ஸோ இந்த லைஃப் நம்மளுக்கு வந்து மாறணும், இந்த லைஃப் ஸ்டைல் வேண்டாம், இந்த லைஃப் வேண்டாம், இந்த வாழ்க்கையே, இந்த வாழ்க்கை முறையே சரியில்லை நம்மளுக்கு. ஸோ இது நிறைய நம்மளுக்கு சோகத்தையும் இழப்புகளையும் தான் வந்து கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து மாறணும். இது மாறுறதுக்கு எனக்கு எந்த மாதிரியான வாய்ப்புகள் வந்தாலும் நான் அதை வந்து ஏற்றுக்க நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு மாற்றம் அவங்களுக்கு நடக்கும். நிறைய பேருக்கு புது பிறவி எடுத்த மாதிரி வந்து மாறும் லைஃப், அதை தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஸோ அது நிச்சயமாக இந்த வருடம் அவங்களுக்கு கிடைக்கும்.
2025ஆம் ஆண்டு மகர ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி மேம்.
நன்றி.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
விமர்சனங்களின் அங்கீகாரமும் பெற்றோர்களின் பாராட்டுகளும் நிறைந்த பாராஷூட் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டார்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வெளியிடும் அல்லு அர்ஜுனின் புஷ்பா 2 வெற்றி நடை போடுகிறது.